வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்கு ராசி காப்பகத்துக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ அரிசி முடியுது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட. உங்களால் முடிஞ்சால் இந்த காப்பகத்துக்கு எங்களுக்கு நீங்கள் காசு தர வேணாம். யார்கிட்டையாவது சொல்லியோ இல்லை யாராவது கடைக்காரர்களுக்கு சொல்லியோ எங்களுக்கு அரிசி அன்னதானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு அரிசி தேவைப்படுது. உங்களால் முடிஞ்சால் இந்த உதவியை செய்யுங்க. நீங்கள் நேரடியாகவும் செய்யலாம், இல்லை எப்படி வேணுண்டாலும் செய்யலாம். எங்களுக்கு உங்களுடைய மக்களுடைய உதவி கண்டிப்பாக தேவைப்படுது. தட்டி விட்டுட்டு போகாமல் தயவு செய்து இந்த ராசி காப்பகத்துக்கு உதவி செய்யுங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ முடியுது. ஸோ எங்களால் முடிஞ்சதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். உங்களால் முடிஞ்சதை நீங்களும் உதவி செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் குட்டிகள் எங்களுக்கு கூடிக்கொண்டு தான் போகுது. ஸோ மக்களாகிய நீங்கள் தான் அன்போடும் கருணையோடையும் உதவி செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.